இன்னைக்கு சமையல் சாமான்.
இது சமையல். இவங்க ஒரு கோடி ரூபாய்க்கு சாமான்லாம் இப்போ செட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
போகிறதுக்கு ஒரு மாதம் தங்கி,
ஒரு மாதம் தங்கி
ஒரு மாதம் தங்கி வந்து ஒர்க் பண்ணுறது, அந்த மீன் பிடிக்கிறது,
கேஸ், அதுக்கப்புறம் இது சிங்கா, இது சிங்.
நாலு வெத்தில சாப்பிட்ற வெத்தில, ஆங்கர்.
இது உண்மையான க- கனவா இல்லை, இது உண்மையான கனவா இல்லை, சும்மா செஞ்சு வச்சுக்காங்க.
ஆ ம்
மீன்
செஞ்சு வச்சுக்காங்களா? இது தூண்டில்.
ம் அதான் மீன் மாதிரி தூண்டில் பார்த்தீங்களா?
ம் ம்
அதான் மீன் மாட்டும்.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லஞ்சுக்கு வந்து நம்ம வந்து ஃபிஷ் ஏதாவது சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போது போயிட்டுருக்கோம். போகிற பாதையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்பிட்டி துறைமுகம் இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் aakif aqsadhும் இந்த துறைமுகத்தை வந்து பார்த்ததே கிடையாது. ஓகே, நம்ம வந்து போய் பார்த்துட்டு வரலாம், ரெண்டு பேருக்கும் காட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு.
பெரிய சாமான்.
இதுதான் டிக்கெட் உள்ளே போகிறதுக்கு. ஒரு ஒரு டிக்கெட் வந்து பத்து ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கும் பத்து ரூபாயா?
அவனுக்கு எடுக்க மாட்டான், aakif மட்டும் எடுப்பான்.
இப்போ இதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே பாஸ் வச்சுருப்பாங்க, அதை காட்டி அவங்க உள்ளே போவாங்க. இப்போ நம்ம வெளியிலிருந்து வரதா இருந்தால் டிக்கெட் எடுத்து தான் இதுக்கு உள்ளே போகலாம். போகிற பாதையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில போஸ்டர், அப்புறமா வந்து சில நோட்டீஸ் எல்லாம் வந்து ஒட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி மீன்களை வந்து பிடிக்கிறதெல்லாம் தடை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தாங்க.
டிக்கெட். அப்புறம் அனைத்து கடலாமைகள் இதெல்லாம் எது?
அது என்ன மாமா? அந்த
அதெல்லாம் கடலாமை.
அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை பார்த்துட்டு அக்ஷத்துக்கும் கொஞ்சம் விளக்கத்தை சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்பிட்டி துறைமுகம். ஒரு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கரல் பிடிச்சி இத்து போன போட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைடில் வந்து வச்சுருந்தாங்க. போட்டுக்கு கீழேலாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெயில் வேற ரொம்ப அதிகமாக விழுறதுனால தண்ணியோட கலருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான பச்சை கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு.
நம்ம மீன் மாதிரி.
குட்டி மீன் பாசி சாப்பிடுது.
அதான் சத்தம் வருது.
ம்
நீ உடஞ்சாலும் தண்ணிக்குள்ள போயிடும்.
சைட்டாக வராதீங்க, நடுவில் வாங்க.
தூண்டில் அடிக்கிறேன்.
அதையும் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நம்ம பார்க்க போகிற போட். இதை வந்து tolar boatன்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம்.
கூட வரீங்க.
வேறு நீங்கள் போகணும்.
இதானே போங்க உள்ளுக்குள்ள, அது உள்ளுக்குள்ள வரும்.
எனக்கு தீவு இருக்கு.
ம் அதான் தீவுகள்.
இந்த போட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து தயார்படுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாட்களில் வந்து இது வந்து கடலில் தங்கி ஒரு மாதத்துக்கு தங்கி மீன் பிடிக்கக்கூடிய போட் தான் இது. இதை வந்து இப்போ தயார்படுத்தி வச்சுருக்காங்க அவங்க போகிறதுக்காக வேண்டி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த போட் ஃபுல்லாகவே நிறைய சாமான், அது எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம்.
பாஞ்சு பாஞ்சு விளையாடாதீங்கம்மா, கீழே தண்ணி இருக்கு.
டயர், அதுக்கப்புறம் நிறைய வலை வலையெல்லாம் வந்து ஒவ்வொரு துணிலையும் சுற்றி கட்டி கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே வந்து ரெண்டு அறை இருக்குது. இது ஒரு அறை, அதுக்கப்புறம் இது வந்து கிச்சன். கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்க ரெடி பண்ணி தானே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குரிய இப்போ வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எல்லா பொருட்களும் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள் இந்த கிச்சனுக்குள்ளே என்ன இருக்குன்னு. கேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கருவாடு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பால்மா பெட்டி, இப்படி சமைக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நிறைய அந்த எண்ணெய், அப்புறம் நிறைய கிச்சன் சமைக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சிங் சிங்கெல்லாம் இருக்குது உள்ளே. அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து தங்கக்கூடிய மாதிரியான பெட் பெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு பெட் இருக்குது. கீழே இந்த சைடில் ரெண்டு, அது அந்த சைடில் ரெண்டு, இன்னொரு பெட் வந்து முன்னுக்கு இருக்குது. முன்னுக்கு வந்து ஸ்பெஷலாக தனியாக இருக்குது. இந்த நாலு பெட்டுமே வந்து பக்கத்து பக்கத்தில் மேலே கீழே மேலே கீழேன்னு சொல்லிட்டு இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தேவையான மற்ற நிறைய தேவையான பொருட்கள்லாம் வந்து இந்த பெட்டு கீழே வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அவங்க சொல்லி தந்தாங்க இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாட்டு போட்டி இருந்ததுனால அது வந்து கிளியராக இருக்காது அவங்க சொல்கிறது. அதனால இதை நானே சொல்லிடுறேன் என்னென்னு. இது வந்து சிக்னல் கொடுக்கக்கூடியதான். இப்போ இவங்க வந்து கடலில் வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அவங்க நிற்கிற இடத்துல வந்து வலையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா கடலுக்குள்ளே, அவங்களோட எல்லைக்குள்ளே வந்து எந்த ஒரு போட்டுமே வந்து வராதான். வார போட்டுக்கும் சரி இவங்களுக்கும் சரி அது வந்து சிக்னல் காட்டுமா, இந்த இடத்துல ஒரு போட் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு வார போட்டுக்கு வந்து சிக்னல் காட்டுமா இவங்க நிற்கிறத. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களா, அப்போ நிற்கிது போட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிடுவாங்களாம். அவங்க இவங்க நிற்கிற இடத்துக்கு அவங்க வர மாட்டாங்களாம். அந்த சிக்னலை காட்டக்கூடியது தான் இந்த கருவி. இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது இல்லையா, இதுல ஒன்று வந்து இதுல ஒன்னோட பெருமதியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சமா. டிவி மாதிரி இருக்குது இல்லையா, இதோட விலை வந்து பத்து லட்சமா. அவங்களுக்கு பொழுது போகலைன்னு சொன்னா கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் டிவி, அதுக்கப்புறம் ரேடியோ இதெல்லாம் வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள. அதுக்கப்புறமா அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ வெளியே வந்தாச்சு. இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஏதோ பிரச்சனை போல அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திசை காட்டியாம். இந்த போட்டோட ஓனரே அவங்க தானா. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டையில நானே கவனிக்கையில இப்பதான் பார்த்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே தொங்க விட்டுருக்காங்க கூடையில தேங்காய், அதுக்கப்புறம் பாருங்க சட்டி, முட்டி, பானை இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்றதுக்கான தண்ணி, தண்ணி கேன். இதுல இந்த பக்கம் ரெண்டு வச்சிருக்காங்க, அந்த பக்கம் ரெண்டு வச்சிருக்காங்க. குடிக்கிறதுக்கு வேற ஏதாவது வந்து கேன்ல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இது எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ கிளம்ப போறோம்.
இது உண்மையான க- கனவா இல்லை, இது உண்மையான கனவா இல்லை, சும்மா செஞ்சு வச்சுக்காங்க.
ம் ம்
மீன் பொடி.
செஞ்சு வச்சுக்காங்களா? இது தூண்டில்.
ம் அதான் மீன் மாதிரி தூண்டில் பார்த்தீங்களா?
ம் ம்
அதான் மீன் மாட்டும். இழுத்தவங்க செம்மையாக்கி
ஆ
மட்டும் இடிக்காங்க வெள்ளை
ஆ ம் பாரு, சின்ன சின்ன மீன்கள் நிறைய எங்க பாரு, விளங்குதா? இந்த மேலால அச்சுங்க பாரு, நிறைய தாண்டும்.
குளிப்போம் மாமா.
அங்கே பாரு, சின்ன சின்ன மீன்கள்ரா நிறைய இருக்கு. ஆழம்ல இது
இந்த மட்டும் தான் ஐயா.
பார்க்குறது உங்களுக்கு அப்படித்தான் விளங்கும்.
இந்த போட் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த போட் வந்து ரொம்ப வந்து உயரமாக, இந்த படிக்கட்டுல இருந்து நம்ம வந்து போட்டில் வந்து ஏறவே முடியாதான், அவ்வளோ உயரமாக இருக்குமா. இப்போ வந்து சாமான்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமான்கள் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாமே வந்து வச்சதுனால இந்த போட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த போட்டு அரைவாசி வந்து உள்ளே இறங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து போட் வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சின்னனா இருக்குது. பாருங்க, இந்த போட்டுக்கு மேலே கூட இன்னும் நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.